வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கறி எடுத்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி ஒரு குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்கு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் என்னென்னலாம் போட்டு வேக வைக்கலான்றது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸு க கல்பாசி, ஒரு ரெண்டு லவங்கம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு வந்து கொஞ்சமாக போடணும், ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விடணும். அதிகமாக ஊற்றக்கூடாது. அதிகமாக ஊற்றினா அந்த ஜூஸ் எல்லாம் மேலே வந்துடும். அதனால் கறி கறி வந்து நல்லா எல்லாம் நல்லா அந்த கறியோடு சேர்ந்து தண்ணி நிற்கிற மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு போதும். நான் வந்து இது ஒரு நாலு விசில் வைக்க போகிறேன். குக்கர் மூடி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு விசில் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் விட்டுட்டு மீதி இருக்கிற மூணு விசில் வந்து சிம்மில் வச்சு விடணும். கறியை பொறுத்து நம்ம விசில் வந்து கூட்டியோ குறைச்சி வச்சுக்கலாம். கறி வந்து நல்லா வெந்துருச்சு, தனியாக இருக்கட்டும். அடுத்தது வந்து ஒரு கடாய் எடுத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே இருக்கட்டும். அப்போ தான் எந்த பொருளும் கரிஞ்சு போகாமல் நல்லா வரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரு அஞ்சு முந்திரி, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி. அந்த மசாலா சர்வெல்லாம் நல்லா வதங்கின பிறகு தான் இந்த வெங்காயம் சேர்த்தணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து ஆறட்டும். ஆற வச்சு இது பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு சோம்போட கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம், நல்லா குறைச்சிக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா எல்லாம் சேர்ந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி வரணும். மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி வறுத்து இல்லைங்களா, அதை வந்து அந்த பேஸ்ட் வந்து இதிலே ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சு நல்லா கொதித்து அந்த பச்சை வாசம்லாம் போன பிறகு வேக வச்சு வச்சுருக்கிற கறியை வந்து அந்த ஜூஸோடு அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கறியில் இருக்கிற அந்த சூப்போடு சேர்த்து நம்ம அந்த கிரேவியில் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ வந்து கிரேவி வந்து ஓரளவுக்கு தண்ணி மாதிரி இருக்குது. இது நல்லா சுண்டி வரட்டும். இப்போ இந்த பதத்தில் போதும்னு சொன்னால் கூட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை விட இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் நல்லா குழம்பு சுண்டட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பச்சை கறிவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் தூவி இறக்கினா மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.